ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வீடியோவில் வந்து SINGAPORE நீங்கள் வரீங்களா, அதாவது TOURISTல யாராவது SINGAPORE வந்தீங்கன்னா ஸோ எந்தெந்த இடத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு போகலாம், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எந்தெந்த இடத்துக்குலாம் கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர் SINGAPORE வரவங்களுக்கு எங்கெங்கே போகணும் அப்படின்றது வந்து ஒரு சின்ன ஐடியா இல்லாமல் இருக்கும். ஸோ அது ஒரு ஐடியாக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ எஸ்பெஷலி ஃபார் இது வந்து TOURIST இருக்குது. ஸோ யாரெல்லாம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்க கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பி அவங்களும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் SINGAPORE வரீங்கன்னா, TOURISTல வரீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போக வேண்டிய அஞ்சு முக்கியமான இடங்களை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதில் முதல் இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா செந்தோசா. இந்த செந்தோசா அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா SINGAPOREலேயே one of the most wanted island. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த செந்தோசா ஐலாண்டை நீங்கள் சுற்றி பார்க்க உங்களுக்கு ஒரு நாள் பத்தாது. மினிமம் நீங்கள் ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ணாதான் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட் நாள் நீங்கள் செந்தோசா போனீங்கன்னா செந்தோசாக்கு வெளியில் உள்ள ஏரியாக்கள், பீச்சு, ரோப் கேம், ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து விளையாடலாம். அடுத்து நீங்கள் ரெண்டாம் நாள் போய் சிங் செந்தோசாவில் உள்ள யூனிவர்சல் ஸ்டுடியோவை நீங்கள் ஃபுல் டே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா தான் ஸோ உள்ளுக்குள்ள என்னென்னலாம் இருக்கும், நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த் ஆகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு போக வேண்டிய இடம் செந்தோசா. அடுத்து நீங்கள் ரெண்டாவது போக வேண்டிய இடம் Gardens by the Bay. So இந்த கார்டன்ஸ் பை the பே வந்து பேன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டே டைமில் போகிறத விட நீங்கள் ஈவினிங் டைமில் போனீங்கன்னா ஒரு பெஸ்ட் அட்மாஸ்பியராக இருக்கும், உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃபீல் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்ஸால் வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நிறைய லைட் ஷோஸ் நடக்கும், நிறைய பாட்டு போட்டு உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் இங்கே பார்க்குறதுக்கான நிறைய இடங்கள் வந்து அழகாக இருக்கும். ஸோ அந்த கார்டன்ஸ் பை the பேலே கார்னரில் போனீங்கன்னா மெரினா பேரேஜ்னு ஒரு இடம் இருக்கும். ஸோ அந்த சன்செட் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டாவது போக வேண்டிய இடம் கார்டன்ஸ் பை the பே. நீங்கள் மூணாவது முக்கியமான இடம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா, கார்டன்ஸ் பை the பே முடிச்சுட்டு வர்ற வழியிலே இருக்கிறது தான் மெரினா பே. ஸோ இந்த மெரினா பே அப்படின்றது என்னென்னா SINGAPOREஓட ஒரு முக்கியமான பிளேஸ். ஏன் முக்கியமான பிளேஸ் அப்படின்னா, SINGAPOREல உள்ள அனைத்து பெரிய பெரிய பில்டிங்கும் இந்த இடத்துல குவிஞ்சிருக்கும். இந்த இடத்துல தான் வந்து அனைத்து பில் கம்பெனிஸோட கார்பரேட் கம்பெனிஸோட ஹெட் குவார்ட்டர்ஸும் இங்கே தான் இருக்கும். லைக் எல்லா பேங்க்ஸ், எல்லா கார்பரேட் கம்பெனிஸோட ஹெட் குவார்ட்டர்ஸுமே இந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே ஈவினிங் டைம் இல்லைன்னா நைட் டைமில் வந்து பாருங்கள், SINGAPOREஓட பெஸ்ட் ஃபீலை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நாலாவது நீங்கள் போக வேண்டிய இடம் லிட்டில் இந்தியா. என்னடா இந்தியான்னு சொல்கிறியே, SINGAPOREல லிட்டில் இந்தியா இருக்கான்னு கேட்டிங்கன்னா, எஸ், SINGAPOREலேயும் இந்தியா இருக்குது. ஸோ நீங்கள் SINGAPOREல லிட்டில் இந்தியா வந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஊரில் உள்ள ஒரு தமிழ் குட்டி கிராமத்தை பார்க்குற ஃபீல் உங்களுக்கு வரும். ஸோ இங்கே அது மட்டும் இல்லாமல் கோயில் இருக்குது, ஹோட்டல்ஸ், நம்ம INDIAN ஹோட்டல்ஸ் நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து லிட்டில் இந்தியாவில் நம்ம தமிழ் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, கடைகள் எப்படி இருக்குது, லிட்டில் இந்தியா மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து இங்கே பார்த்துட்டு போகலாம். ஏன்னா ஊரில் உள்ள மார்க்கெட் வேறு மாதிரி இருக்கும், இங்கே உள்ள மார்க்கெட் எப்படி இருக்குது, இங்கே என்னென்னலாம் மார்க்கெட்டில் வச்சு சேல் பண்ணுறாங்க, அதில் உள்ள ஃபுட் கோர்ட் எப்படி இருக்குது, ஃபுட் கோர்ட்டில் என்னென்னலாம் ஃபுட்டு வச்சுருக்காங்க, அந்த ஃபுட் கோர்ட் எப்போவுமே உங்களுக்கு ரஷ்ஷாக இருக்கும். நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் SINGAPORE வந்தீங்கன்னா அந்த லிட்டில் இந்தியா விசிட் பண்ணாமல் போயிடாதீங்க. நீங்கள் மோஸ்ட் மோஸ்ட் மஸ்ட் மஸ்ட் பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான் லிட்டில் இந்தியா. நாலாவது நீங்கள் போக வேண்டிய இடம் SINGAPORE ஜூ. ஸோ இந்த SINGAPORE ஜூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஜூ. பெரிய ஜூன்னு எப்படி சொல்கிறது, இது வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஏக்கர் இடத்துல வந்து இந்த சிங்கப்பூர் ஜூ வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய எலிஃபென்ட்ஸ், நிறைய அனிமல்ஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நைட் சஃபாரியும் இருக்குது. நீங்கள் நைட் சஃபாரியும் போய்க்கலாம். வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நைட் சஃபாரி ஆரம்பித்தது சிங்கப்பூரில் தான். ஸோ நீங்கள் இந்த அஞ்சு இடங்களை சிங்கப்பூரில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களை பார்த்தாச்சு. ஸோ இன்னொரு வீடியோவில் நீங்கள் அடுத்து வேறு எங்கே எந்த அஞ்சு இடத்துக்கு போகலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பி அவங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you மக்களே.